கேட்கும் அளவிலான தூய ஆவியின் குரலை பற்றி கேட்போம். சில நேரங்களில் தூய ஆவி கேட்கும் அளவில் பேசுவார். அந்த குரல் உங்கள் காதில் பேசப்பட்டதைப் போல கேட்கும். பிறர் இக்குரலை கேட்டிருக்கக்கூடும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அந்த குரல் உங்களுக்குள் இருந்து பேசப்பட்டதாகும். காட்சிகள். தூய ஆவியின் ஆட்சித்தளத்தின் ஆழத்திலே காட்சிகள் நடைபெறும். இது உங்கள் ஆவியை கடவுள் செய்கிற காரியங்களை நோக்கி திருப்புதலாகும். காட்சி என்பது இன்றைய திருச்சபைக்கு கடவுள் தன்னையே வெளிப்படுத்துகிற முறைகளிலே ஒன்றாகும். நாம் பார்க்கும்படியாக நம் இதய கண்கள் ஒளியூட்டப்படும்படி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆவியிலே பார்ப்பது என்பது நம் ஆவிக்குரிய வாழ்விலே மிக முக்கியமான ஒன்றாகும். பழைய காயங்களை குணப்படுத்த எதிர்கால நம்பிக்கை பெற்றுக்கொள்ள முடியும். காட்சிகள் வழியாக நாம் விண்ணகத்தை கண நேரம் நோக்க முடியும். கடவுளின் அரசின் வாட்சியை மாட்சியை பார்க்க முடியும். ஜெபத்தின் மூலமாக தூய ஆவியின் செயல்பாடு சாத்தானின் அரசு மற்றும் அதன் திட்டங்கள் அழிவதை பார்க்க முடியும். இறை அரசின் ரகசியங்களை கற்றுக்கொள்ள முடியும். தூய ஆவி ஊற்றப்படும் போது நடைபெறும் காரியங்களிலே காட்சி வரம் ஒன்றாகும். இளையோர் காட்சிகள் காண்பர். யோவான் எழுதிய நற்செய்தி இரண்டாவது அதிகாரத்தில் பதினெட்டாவது இறை திருவசனம். கடவுளை அல்லது இயேசுவை நம்புவதற்கு காட்சிகள் நமக்கு தேவைப்படாது. இறை அரசிற்கு நாம் வல்லமையாக பணிபுரிவதற்கு காட்சிகள் தேவைப்படும். தந்தை செய்வதை இயேசு கண்டார். தந்தை செய்வதை அவரால் செய்ய முடிந்தது. உள்காட்சிகள். இத்தகைய காட்சிகள் உங்கள் கண்கள் மூடியிருக்க உங்கள் ஆவியிலே நீங்கள் பார்ப்பதாகும். வெளிக்காட்சிகள். இத்தகைய காட்சிகள் உங்கள் கண்கள் திறந்திருக்க நீங்கள் காண்பவையாகும். இவை நடைபெறும் போது நம் உடல் உறுப்புகளின் உணர்வுகள் நிறுத்தப்படாது. இவை நாம் ஒருவருடன் பேசிக்கொண்டு இருக்கும்போதோ அல்லது கார் ஓட்டிக்கொண்டு இருக்கும்போதோ கூட நடைபெற முடியும். உங்கள் கண் முன்னால் நடைபெறும் ஒரு நிகழ்ச்சியைப் போல இவை தெரியும். தன்னை மறந்த காட்சி. இத்தகைய காட்சிகள் காணும்போது ஒருவருடைய உறுப்புகளின் உணர்வுகள் சில நேரம் நிறுத்தப்படுகிறது. தன்னை சுற்றி நடப்பது அவருக்கு தெரியாது. இது அடிபட்டுதல் அடிபட்டிருத்தல் காரணமான உறக்க நிலை போன்றதல்ல. தன்னை சுற்றி நடப்பது தெரியாது, அவ்வளவுதான். தொடர்வோமா நண்பர்களே?